நாங்கள் ஆரம்பிச்சது 10 மாட்டோடு ஆரம்பிச்சினாங்க.
அது உங்களோட
இந்த 100 மாடு வச்சிருக்கிறேன். இன்னும் இதை விட நான் அதை கழிச்சு கழிச்சு வித்தும் இருக்கிறேன்.
வித்து இருக்கிறீங்க.
ஓ,
கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மாடுகள் வருமானு நினைக்கிறேன் நான். பாருங்க, இப்போ ஓண்ட ஓண்டா வந்து வந்து பட்டிக்குள்ளே சேருது.
அப்ப நான் வேண்டைக்குள்ள 850 ரூபாய்க்கு ஓட்டியேன்.
ஒரு மாடு பெறுமதி 850 ரூபா. இப்போ எவ்வளோ போகணும்னு சொல்லி ஒரு மாடு பெறுமதி.
850. இப்ப ஒரு மாட்டின ஒரு 1,30,000.
எல்லாரும் அந்த முன்னேறணுமென்ற ஆசை இருக்குது. ஆனால் சில சில பேர் அந்த மதுவான இதுகளால் கொஞ்சம் இரண்டு போகுது.
எங்களுக்கு இந்த மேய்ச்ச தரவை ஒன்றுதான் மேரியில இல்லை.
இல்லை என்ன?
இப்ப பாருங்க, வயல் இங்க நாங்க விதைச்சிட்டா இந்த மாட்டை கொண்டு இங்க இருந்து கீரதீவு கொண்டு போகணும்.
ஆ ஆ கொண்டு போகணும்.
கீரதீவுல கொண்டு போய் கொஞ்ச நாளாக்கி வச்சிருந்தால் அங்க வெள்ளம் வரும், கடல் வெள்ளம் வரும்.
அப்படியா?
இருந்து கவதார் வினையை கொண்டு போகணும்.
ஆ
அங்க கொண்டு போனா சண்டை குடிப்பாங்க.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பகுதியில் இருக்கிற ஆலங்கேணி என்று சொல்கிற கிராமத்தில் நான் நிற்கிறேன். இதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த பகுதியில் ஒரு 81 வயசு ஐயாவுடைய ஆடு மாடு பட்டி வீடியோ பார்த்தோம். அது போல தான் இப்போ இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ நிற்கிற இடத்த பாருங்க, பின்னுக்கு ஒரு பட்டி ஒன்று தெரியுது. அதாவது மாடுகள் அடைக்கிற ஒரு பட்டி. இப்போ நாங்கள் நிற்கிற நேரத்தை பார்த்தால் 6 மணி ஆகுது. அப்போ இந்த நேரத்தில் மேய்ச்சலுக்கு போன மாடுகள் எல்லாமே பட்டிக்கு வாரது வளமை. அதுபோல தான் குறிப்பிட்ட சில மாடுகள் இந்த பட்டிக்கு வந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் அந்த பட்டிக்கு போகிறோம், போய் அவடத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாட்டுக்கார ஐயா அவைகளை சந்தித்து இந்த பட்டி மாடு வளர்ப்புகளை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். நீங்களும் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உறவுகளை இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ மாடுகள் எல்லாமே மேய்ச்சி கொண்டு பட்டிக்கு கொண்டு போகிற ஐயா. இப்போ மாலை நேரம் கிட்டத்தட்ட 5:45 6 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த நேரத்தில் பொதுவாக எல்லா பட்டியலுக்குமே மாடுகள் வாரது வளமை. அப்போ அது போல தான் இந்த பகுதியில் பல பட்டியல் இருக்குது. இப்போ இந்த பட்டிக்குரிய மாடுகளை இந்த ஐயா மேய்ச்சி கொண்டு போகிறார், பார்க்கலாம். நேரம் இப்போ 6 மணி ஆயிடுத்து. அதால் பாருங்க, மேய்ச்சலுக்கு போன மாடுகள் எல்லாம் ஓண்ட ஓண்டா பட்டிக்கு வந்து கொண்டு இருக்குது. அங்கே வந்து 2 பேர் அந்த மாடுகளை சாய்ச்சி கொண்டு நிற்கிறோம். ஒன்று நாங்கள் அந்த வயல்வெளிக்கு இருந்து பார்த்த நாங்கள் ஒரு வயது வந்த ஐயா, மற்ற இன்னொரு அண்ணாவும் 2 பேரும் சேர்த்து அந்த மாடுகளை மேய்ச்சி கொண்டு வரீங்க பாருங்கோ. வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம்.
அண்ணாக்கு என்ன பேர்?
மகாலிங்கம் சசிகரன்.
சசிகரன்.
ஓ இந்த இடத்துக்கு ஆலங்கணி.
இந்த இடத்துக்கு என்ன பேர் அண்ணா? ஆலங்கனி. என்ன என்ன சொன்னா வந்தேன்னா, உங்களோட இடத்த நாங்கள் வந்து இப்போ காலமையில இருந்து பார்த்துருக்குறோம்.
ஓ ஆ
இங்கே வந்து அதிகமாக இது ஆடு மாடு வளர்க்குற கூட தன்னம் என்ன நிறைய மாடுகள் வந்து பட்டி பட்டி வச்சிருக்கணும் என்ன.
ஓ நாங்கள் ஓ
இப்போ இது வந்து என்ன உங்களோட பட்டியானோ?
ஓ ஏன்
எத்தனை மாடுகள் கிட்ட நிற்கிது?
இதில் ஒரு 100 மாட்டு கிட்ட.
100 கிட்ட நிற்கிது என்ன.
ஓ நாங்கள்
நீங்கள் வந்தோன்னா இப்போ இதுதான் நீங்கள் மெயினாக செய்கிறீங்களோ?
ஓ நான் இதையும் செய்கிறது, மற்றது சிவ தொழிலும் செய்கிறது.
சீவனம் செய்கிறீங்க.
ஓ ஆ ஓ
சீவனம் செய்கிறீங்க, இதுவும் செய்கிறீங்க. இப்போ இது நீங்கள் வந்து எப்போ ஆரம்பிச்சு நீங்கள்?
இது வந்து எங்களோட அம்மான்ற காலத்திலே இருந்து இது எங்கள்கிட்ட அந்த கொஞ்சம் கொஞ்சம் மாடு தான் அப்போ நின்றது.
பரம்பரை பரம்பரை வருது.
இருந்து அப்படியே பெருக்கி பெருக்கி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
அப்போ அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு முயற்சின்னு சொல்லுவோம் கட்டாயம்.
அப்போ ஓ ஓ என்னன்னு சொன்னால் நெடுகலும் நான் பணியேற இல்லாது. அப்போ இதே ஒரு மீன் தொழிலாக நான் கொண்டு வரேன். சரியோ, 50 வயதுக்கு பிறகு இனி வயது போன இப்போ எனக்கு 50 வயது.
50 வயது. ஆனால் பார்க்க தெரியல, இளமையா இருக்கிறீங்க.
ஆ ஓ அப்போ 50 வயது இனி நான் பணியேற இயலாது.
ஓ
அப்போ அந்த தொழிலை நிப்பாட்டி போட்டு இது எனக்கு ஒரு மெயின் தொழிலாக நான் இதையே ஆரம்பிச்சு கொண்டு வாரேன்.
இப்போ உண்மையிலே வந்து சந்தோஷமா இருக்கு நீங்க சொல்ற விஷயம்.
ஓ
இப்போ ஒரு தொழிலில் வந்து ஆரம்பித்தால் முன்னேறி கொண்டு வரணும். நீங்கள் கொஞ்சத்தை வச்சு இப்போ கிட்டத்தட்ட 100 கிட்ட பெருக்கி இருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ நாங்கள் ஆரம்பிச்சது 10 மாட்டோடு ஆரம்பிச்சு இந்த 100 மாடு வச்சிருக்கிறேன்.
அது உங்களோட
இன்னும் இதை விட நான் அதை கழிச்சு கழிச்சு வித்தும் இருக்கிறேன்.
வித்து இருக்கிறீங்க.
ஓ
நீங்கள் வந்து இப்போ ஆரம்பிச்சது எத்தனை வயசு இருக்கு நீங்கள் ஆரம்பிக்க?
நான் ஆரம்பிக்கிறது 16 வயதுல இருந்து மாட்டோட வாங்கின நான்.
இப்போ எத்தனை வயசு சொன்னீங்க?
50.
16 வயசுலேருந்து இப்போ நீங்கள் 50 வயசு வரைக்கும் மாடு வளர்த்து இவ்வளோ முன்னும் வந்திருக்கீங்க.
ஓ
சந்தோஷமான விஷயம், நல்லா இருக்கும். உண்மையாக வந்து ஒரு சந்தோஷம். ஏன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த காலத்தில் வந்து எல்லாருமே இப்படி உழைக்க மாட்டோம்.
ஓ
இந்த காலத்து சமுதாயத்தில் இப்போதே இப்படி எல்லாமே வந்து
ஓ ம் இப்பத்தே பொடிகளுக்கு மாடு சரி வராது.
சரி வராது, எல்லாருமே ஒரு பக்கம் மாதிரி. ஆனால் இது மூலமா பிரியோசனப்படுறாங்க நிறைய பேர் இருக்கு என்ன இப்போ வரைக்கும் என்ன.
ஓ ஓ கடவுளை மாட்டை மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தா வயதும் ஒரு ஆள் இருக்கிற கேட்டு பாருங்க ஐயாவை.
ஓ ஆ
அவரும் ஆரம்பத்தில் ஒரு முதல் மாடு வச்சிருந்திருப்பார்.
ஆ
அவைகள் அந்த நாளையில கிடா மாடுகள் அதுகள் வச்சிருந்தார்கள்.
ஆ ஆ
சரி, மாட்டால் எவ்வளவு பிரயோசனம் பண்றது எங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ நீங்க வச்சிருக்க இந்த மாடு வந்து என்ன இன மாடு?
இது வந்து எங்கட இந்த ஊர் மாடு தான். நாங்கள் ஊர் மாடு தான்.
ஊர் மாடுன்னு சொல்றீங்க? ஊர் மாடு.
நாங்கள் அந்த சவிவால் மற்ற அந்த கேபிஎல் அதுகள் எங்கள் ஊருக்கு சரி வராது. எங்களுக்கு வந்து ரெண்டு போவம் இல்லாத இடம், ஒரு போவம் தானே.
ஓ ஓ
அப்ப அதுக்கு இந்த மாதிரி எங்கிற ஊரின மாடு தான் நிற்கிது.
இந்த கூடுதலாக எல்லாரும் வந்து இந்த மாடம் வச்சிருக்கீங்க என்ன?
ஓ கூடுதல்.
இப்போ இது வந்தோன்னா நீங்க ஆரம்பத்தில் முந்தி வாண்டைக்கு எவ்வளோ பெறுமதிக்கு வேண்டியிருப்பீங்க? ஒரு மாடுன்னு பெறுமதி,
அப்ப நான் வேண்டைக்குள்ள 850 ரூபாய்க்கு ஓட்டியேன்.
ஒரு மாடுன்னு பெறுமதி 850 ரூபா. இப்போ எவ்வளோ போகணும்னு சொல்லி ஒரு மாடு பெறுமதி?
850. இப்ப ஒரு மாட்டின ஒரு 1,30,000 எல்லாட்டிக்கும் 1.50 சராசரி 1.50 எதிர்பார்க்கலாம்.
1.50 பார்க்கலாம் என்ன?
ஓ
இப்போ இதுண்ட முக்கிய நோக்கம் என்ன? பாலோ இல்லாட்டி எருவோ?
இதை நான் எரு கட்டுறதும் பாலம் எடுக்கிறோம்.
பால் எடுக்கிறீங்க.
ஓ ஓ எரு கட்டுறது நாங்கள் வயலுக்கு எரு கட்டுறோம்.
இப்போ எரு கட்டுறான் பிறகு அப்படியோ? அப்போ நீங்கள் எரு கட்டுறோம்னு சொன்னால் வந்து என்ன மாதிரி என்ன இப்போ வந்து நீங்கள் என்ன இப்போ ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு நாள் கணக்கு அப்படிங்களோ?
ஓ இல்லை இதுல இப்ப போடுறோம் சேர்ந்து அங்கால மாத்தி போடுறோம்.
ஓ
ஒரு இரவுக்கு 2500.
ஒரு இரவுக்கு 2500.
ஓ
இப்போ என்ன மாதிரி இப்போ ஒரு ஏக்கர்னு சொன்னால் வந்து எத்தனை நாளைக்கு அதுக்குள்ள நிற்கும்?
இது ஒரே ஏக்கருக்கு ஒரு 25 பட்டி போடலாம்.
அப்படியா?
ஓ இன்றைக்கு இதுல போட்டிருக்கோமல்லோ, நாளைக்கு அங்கால மாத்தி போடுறது.
ஓ அங்கால போடுவீங்களா?
ஒரு இரவுக்கு.
இப்போ இது இங்கே முதல் போட்டது அப்படியோ?
ஓ இங்க இதே போட்டிருக்கு, இது போட்டுட்டோம்.
போட்டிருக்கு என்ன? இதே
இதுக்கெல்லாம் 4 பட்டி போட்டுருக்குறோம்.
நாலு பட்டி. இதே நீ என்ன செய்யறான்? அது வந்து
இது நீ உழுவுறது.
சேர்த்து உழுவுறது.
ஓ உழுது விட்டா அது மண்ணோட சேர்ந்துட்டா சேர்ந்து இந்த எங்கட இந்த விதைக்கிற பயலை தேவையில்லை, தேவையில்லை.
ஓ அந்த பசங்க தேவை இல்லை என்ன? அப்ப இது ஒரு இயற்கை விவசாயம் என்ன?
ஓ இயற்கையான வேலை தான் இது.
அப்படியா? இப்போ அங்கால நிறைய இடங்கள்ல இப்போ யாழ்ப்பாணம் பகுதியெல்லாம் வந்து பிறகு விதைச்சு போட்டு கையால போடுறது அது தேவை இல்லை என்ன?
ஓ ஆ அது தேவை.
அப்படியா?
ஓ
அப்ப இது வந்து நீங்க வந்து தொடர்ச்சியா கூட செய்றீங்க.
ஓ
இப்போ இது வந்தோன்னா இப்போ பாலுக்கு என்ன மாதிரி?
பால் வந்து நான் ஒரு 4-5 மாடு வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன்.
ஓ
அதை வீட்டுக்காரர் பால் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறதுகள்.
ஆ
எனக்கு டைம் வராது பால் எடுக்க.
ஆ
சரியோ, இந்த மாடுகளை பார்க்குறதோ பால் எடுக்கிறதோ இந்த தொழிலும் தெரியும் தானே.
அப்படியா?
அப்படியான பிரச்சனை இல்லை. நான் பாலை மெயின் வச்சிருக்கையில்.
ஆ அப்படியா?
சரியோ, பால் எடுக்கிறது ஒரு 7 லிட்டரோ 8 லிட்டர் பால் வீட்டை
ஓ இது வந்துன்னா இப்போ நீங்க வந்து வயல் விதப்பு எல்லாம் நடந்து அறுவடை அந்த வயல் இதா இருக்கிற காலத்துல என்ன செய்யணும்?
ஓ வயல் விரைச்ச கைப்பில் நாங்கள் வந்து கீரைதீவு கொண்டு போகணும், அங்கே கொண்டு போகணும்.
ஓ அங்க கொண்டு போகணும் என்ன?
இல்லாட்டி அங்கே மேய்ச்சல் இல்லாட்டி கவுதாரிமுனையை கொண்டு போகணும்.
<laughs>
அங்கே எத்தனை பேர் சண்டைக்கு வருவாங்க.
எல்லாரும் கொண்டு வரடியா என்ன?
அங்க எல்லாம் எத்தனை பேரோட எதிர்ப்பின் மத்தியில தான் இந்த மாட்டை நாங்கள் வளர்க்கிறோம்.
சரிங்க என்ன என்றால்
எங்களுக்கு ஒரு ஒழுங்கான மேய்ச்ச தரவே இல்லை.
அப்படியா?
ஓ ஒழுங்கான மேய்ச்ச தரவே இல்லை. இந்த பூநகரி ஏரியாவில் ஒழுங்கான மேய்ச்ச தரவே இல்லை.
ஆனால் நிறைய பேர் இப்படி வச்சிருக்கேன் பத்தி என்ன?
ஓ வச்சிருக்க கொஞ்சம் காஞ்சாக மாடு நிற்குது. எங்களுக்கு மேய்ச்ச தரவை தான் மெயின் பிரச்சனை. சரி, பூநகரி ஏரியாவில் ஒரு மேய்ச்ச தரவே இல்லை.
ஆனா வந்து நான் நீங்க சொல்ற மாதிரி மேய்ச்சல் தரவே இல்லை. ஆனாலும் நிறைய பேர் மாடு வளர்க்கணும் என்ன?
நிறைய மாடு இங்க லட்சக்கணக்கில் மாடு நிற்குது.
என்ன இந்த வீதியால வரும்பொழுது ரெண்டு பக்கம் பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் மாடு நிற்குது.
எல்லா இடத்துலும் மாடு நிற்குது.
இப்ப இனி தான் எல்லாம் இந்த நேரம் தான் சாட்சி கொண்டு தெரியும் என்ன?
ஓ பொதுவோட தான் எல்லாரும் கொண்டு வந்து கட்டுறது. வயல்களுக்கு தான் எல்லாரும் வயலுக்கு தான் அடைக்கிறது.
அப்படியா? வயல்.
இதுதான் இந்த பூநகரி ஏரியாவில் வந்து வயலுக்கு மாடு கட்டுறதுக்காகத்தான் மாடு வளர்க்குறது.
அப்படியா?
ஓ
ஆனா வந்து பால் மாடுன்னு சொல்றவங்க வந்து வளர்க்குறது குறை பண்றீங்க அப்படியே குறை என்ன?
குறை கொஞ்சம் குறை.
பால் மாடுன்னு சொல்றது அந்த கேப்ப மாடு அதுவெல்லாம் என்ன?
ஓ அது குறை. எங்களுக்கு ரெண்டு போகம் இல்லை தானே.
ஓ ஆனா அதுபோல் வந்துன்னு சொன்னா வந்து கைத்தீன் எல்லாம் போடணும் என்ன?
ஓ அதுக்கு கைத்தீவனம்.
இப்ப இது உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இல்லை, கைத்தீன் போடுறதே இல்லை.
இது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. துறந்து விட ஓ ஓ திறந்து விட தண்டை வெள்ளம் மேய்ஞ்சிட்டு வருங்கள்.
ஆ
பொழுதோட வந்து நாங்கள் சாச்சடைப்பம் வயலுக்கு ஏறு.
ஆ ஆ ஆ அப்படியா?
சரி. ஓ அப்படி மற்றது எங்களுக்கு இந்த மேய்ச்ச தரவை ஒன்றுதான் மேரியில இல்லை.
ஆ இல்லை என்ன?
இப்ப பாருங்க, வயல் இங்க நாங்க விரைச்சிட்டா இந்த மாட்டை கொண்டு இங்கே இருந்து கீரதீவு கொண்டு போகணும்.
ஓ ஓ கொண்டு போகணும்.
கீரதீவில கொண்டு போய் கொஞ்ச நாளாக்கி வச்சிருந்தால் அங்க வெள்ளம் வரும், கடல் வெள்ளம் வரும்.
அப்படியா?
இருந்து கவரார் வினையை கொண்டு போகணும்.
ஆ
அங்க கொண்டு போனா சண்டை குடிப்பாங்க, மாட்டை கலைப்பாங்க.
<laughs> ஆ ஆ பயங்கர சவால் தான் என்ன?
ஓ அப்படி எத்தனை எதிர்ப்பின் ஓ எத்தனை எதிர்ப்பின் மத்தியில தான் நாங்கள் இந்த மாட்டை வளர்க்கிறோம்.
சும்மா சொல்லக்கூடாது என்ன?
எங்களுக்கு ஒரு மேய்ச்ச தரவை இல்லாதபடியா
அந்த மாதிரி என்ன? இப்போ அது வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ அரசாங்கம் வளர்க்கணும்னு சொல்லி ஒதுக்கி தர மாதிரி அந்த மாதிரி ஒன்றும் பெறாதோ?
ஒன்றும் வருவதில்லையே. எத்தனையோ பேர்கிட்ட கதைச்சிட்டோம், இன்னும் ஒரு முடிவும் வரையில.
ஓ இடங்கள் இருக்கு என்ன?
ஓ இடம் இருக்கு, உங்க நெடும்புட்டி என்று சொல்லி பெரிய காட்டு பிரதேசம் இருக்குது, எங்களுக்கு ஒதுக்கி தரலாம் ஒதுக்கி தரலாம் சொல்லி ஒதுக்கி தரையில.
இடங்கள் இருக்கு தானே. உங்களை போல உழைக்கிறாக்களை வந்து அரசாங்கம் கவனிக்காம விடுறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் கூடதானே என்ன?
ஓ அதுதான் உண்மையில மாட்டு பிரச்சனைக்காரரை அரசாங்கம் கவனிக்காம விட்டு இருக்குது.
பட் இருந்தாலும் இப்போ அது நாட்டுக்கு தான் ஒரு இழப்பு மாதிரி என்ன?
ஓ
உங்களை போல ஆட்கள் வந்து இல்லாமல் இதை கைவிட வலிக்கிட்டால் கட்டாயம்
ஓ நாங்கள் வேற இதை கைவிட்டா எவ்வளவு இழப்பு சொல்லுங்க.
இழப்பு தானே என்ன?
ஓ பாதிக்க விவசாயம் பாதிக்க பெஞ்ச ஐயாவின் வயலுக்கு நான் பட்டி கட்டுறேன்.
விவசாயமே பாதிக்கப்படும் என்ன?
கட்டுறபடியா அவருக்கு ஒரு பெரிய யோசனை.
யோசனை என்ன? இப்போ உங்களை போல பல பேர் பல இடத்துல கட்டுவேணும்
ஓ அங்க கனவேர் இங்க ஆயிரக்கணக்கான மாடு வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் வயலுக்கு தான் கட்டுறது.
அப்படியா?
சரி.
மற இவைகளுக்கு நீங்க வந்து தீன் போடாத உங்களுக்கு வந்து தீன் செலவும் இல்லை என்ன?
இல்லை, அது பிரச்சனை.
அது பிரச்சனை இல்லை. இப்போ பால் மாடுன்னு சொன்னா நீங்க என்ன முறையா வச்சிடலாம் கைக்கு.
ஓ, அது மேட்ச் போடணும், தவிடு வைக்கணும், அதுகளெல்லாம் எங்களுக்கு இல்லை. இது எங்களோட ஊர் மாடு தான்.
அப்படியா?
ஓ,
இவைகளுக்கு நோய் என்ன மாதிரி நோயில் கூட மாறதோ நோய்?
நோயல் இப்ப இந்த வரியம் வரே இல்லை. வந்தா நாங்கள் கால்நடை சங்கத்தோட தொடர்பு கொண்டு ஊசியல் போடுறது.
ஊசி போடுறது.
ஓ,
கூடுதலாக என்ன நோய் வரும்?
இதுக்கு கூடுதலாக வர்றது இந்த என்ன இந்த முன்னடைப்பன்.
ஓ, அது
ஓ, அது வரும். மற்ற இந்த பாய் நோய் என்று சொல்லி இந்த ஒரு அந்த நாக்கு ஒரு புண்ணா அப்படி வரும்.
ஓ
அதுகளுக்கு நாங்கள் கால்நடை சங்கத்தில் தொடர்பு கொண்டு அது அவையல் வந்து ஊசி போடுவினோம்.
இப்ப மழை காலங்களுக்குள்ள நனைஞ்சு தெரியும், பிரச்சனை இல்லை என்ன?
ஓ, எங்கட மாடுகள் இல்லை.
இதுக்கு மழை வெயில் ரெண்டு வித்தியாசம் எல்லாம் தாங்கும் என்ன?
ஓ, எல்லாம் தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இவைகளை வச்சிருக்கிறோம் நாங்கள்.
இப்போ வெளியில போய் பொதுவாக இப்போ வெளியில போய் மேய்ஞ்சு பழகினபடியால் எல்லா காலையிலையும் தாங்கும்.
ஓ ஓ, எல்லாத்தையும் தாங்க.
அப்போ அதால் வந்து நோய்கள் வந்து வர்றது குறைவாக இருக்கும் என்ன?
குறைவு. ஓ ஓ
அப்படி சொல்றீங்க என்ன? இப்போ பால் மாடுன்னு சொல்லிக்க சில சில பேர் சொல்றியா ஈரத்துக்குள் தொடர்ந்து மாடுகள் நின்றால் வந்து காலை குத்தி வருத்தங்க வர அப்போ இப்படி சொல்றானே, அந்த மாதிரி பிரச்சனை வைக்க வராது.
ஆ, அது இவைகளுக்கு பெறாது. ஏன்னு சொல்லுங்க, இது சின்ன இன மாடு தானே, இவைகளுக்கு அப்படி பிரச்சனை பெறாது.
ஓ ஓ
நாங்கள் நடுகளும் பட்டி மாற்றி மாற்றி அடைக்கிறானே, இது அந்த தொடர்ச்சியா ஒரு இடத்துல அந்த இரவுக்குள்ள நிற்கிறது தான்.
ஓ அப்படியே நின்றா பிரச்சனை என்ன?
ஓ, அப்படி நிற்கிறதெல்லாம்.
நீங்க மாத்தி மாத்தி அடைக்காத பிரச்சனை இல்லை என்ன?
ஓ,
அப்ப இவர்களுக்கெல்லாம் வந்து இப்ப மற்ற மாடு மாதிரி கொட்டில் எல்லாம் போட்டு பராமரிக்கும் அப்படியெல்லாம் இல்லை என்ன?
அப்படியெல்லாம் நாங்கள் செய்கிறோம்.
செய்ய மாட்டீங்க என்ன?
ஓ
பொதுவா எல்லா இடத்துலையும் இருக்கிற பிரச்சனை இந்த கல்லர் பிரச்சனை இங்க என்ன மாதிரி இருக்கு? மாடு அளவு இருக்கு
ஓ, அது இருக்கு, அது இருக்கு.
இருக்குதோ?
ஓ, நாங்கள் அதுக்கும் எதிர்ப்பின் மத்தியிலான் நாங்கள் மாடு வச்சிருக்கோம்.
பெரிய சவால் என்ன? என்ன மாதிரி என்ன?
இங்கே ஏன் வளவுக்கு பக்கத்தில் நாங்கள் பட்டி போட்டுருக்கிறோம்.
எது உங்களோட இடம்
எந்த இடம் செல்லிபுரத்தில் இங்கே ஐயா அந்த வளவுக்கு பக்கத்தில் பட்டி போட்டிருக்கிறேன். ஐயா எந்த நேரமும் லைட்டு வந்தால் பார்ப்பார், மாடு கத்தினால் பார்ப்பார்.
பார்த்து கொண்டு போ.
சரி, அப்படியான பிரச்சனை இருக்குது.
இருக்கு என்ன?
ஓ, அப்போ சில வலையில தூரத்தில் பட்டி போட்டால் நாங்கள் போய் காவல் இருக்கிறோம்.
கால் இருக்கணும் என்ன?
ஓ
மற்றபடி வந்து இப்போ இதே மாதிரி இருந்தால் இப்போ உங்களுக்கு பக்கத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை என்ன?
ஓ
இப்போ மற்ற மற்ற ஆக்களும் கூட வந்து என்ன மாதிரி எல்லாம் வந்து பக்கத்துல கூட போடணும் என்ன?
ஓ, எல்லாரும் அப்படித்தான்.
ஆனால் வந்து என்ன வேற வீடுகளுக்கு அங்கெல்லாம் கொண்டு போற ஒரு அப்படி கொண்டு போயிடணும் ஊருக்குள்ள இல்லை, எல்லாம் வெளியெல்லாம் என்ன?
சரி, ஊருக்குள்ள இல்லை, ஊருக்குள்ள இந்த வெளி ஆக்கள்லாம்
ஆனால் இந்த மாதிரி இருக்க அது வந்து களவெடுக்க வாரவனுக்கும் ஒரு வசதியா இருக்கும் என்ன?
வெளியில.
ஆக்கள் வெளியா இருக்கு என்ன, வந்து ஈஸியாக வருவாங்களா என்ன?
ஆ ஆ
அவர் பிரச்சனை. இப்போ எல்லா இடங்களும் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றது. இப்போ இவையில நீங்க வந்து என்ன மாதிரி இப்போ இறைச்சிக்கன்னு சொல்லியே கொடுக்குறதோ?
ஓ, நாம்பங்கண்டுகள் ஓ, ஓரளவு அந்த வளர்கிற நாமங்கண்டுகள் இறைச்சிக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஓரளவு கொடுக்குறீங்க.
ஓ ஓ ஓ அப்படியே வச்சிருப்போம்.
மற்றபடி அப்படியே வச்சிருப்பீங்க. 16 வயசுல நீங்கள் ஆரம்பித்த நீங்கள் இன்னும் தொடர்ந்து செஞ்சு கொண்டு வாரீங்கள்.
ஓ ஓ
இப்போ நீங்கள் சீவலம் செய்கிறீங்க என்ன?
ஓ
ஆனால் இப்போ வந்து சீவலன்னு சொல்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி நீண்ட காலம் செய்ய முடியாது.
செய்ய முடியாது, ஏறாது நெடுகலும் பனையில் ஏறையில.
அது ஒன்று உண்டு என்ன?
அதுக்காகத்தான் நான் இதை தொடங்கினது.
அப்படியா?
சரியோ? இனி எந்த எதிர்பார்ப்பு இதுதான்.
இது இப்போ 100 மாடு 200 மாடு ஆகணும்.
ஓ ஓ
அப்படி ஒரு குறிக்கோளாக நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க.
ஓ
இப்போ உங்களை போல இருக்கிற ஆட்கள் வந்து கட்டாயம் இந்த உழைப்புல நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். என்னன்னு சொன்னால் வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்க்க போனால் இப்போதைய சமுதாயத்தில் எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்களை வந்து விரும்புகிறே இல்லை.
ஆ ஆ
இப்போ நிறைய பேர் உழைப்புல வேலை இல்லாட்டியும் என்ன சொல்றது, இந்த மாதிரி இப்போ விவசாயம் செய்கிறோக்கோ ஆடு மாடு வளர்க்குறோக்கோ முன்வார இல்லை.
ம் ம்
இதெல்லாம் வந்து கைவிட்டு கொண்டு போயினோம்.
ம்
இப்போ இது இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து காலப்போக்கில் இல்லாம கூட போகலாம்.
ஓ
இப்போ உங்களை போல இருக்கிறாங்களாம் இதை இப்போ வரையும் காப்பாற்றி கொண்டு வாரீங்கள்.
ஓ
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் கைவிட வலிக்கிட்டால் ഇതിന്റെ தாக்கம் வந்து நாளைக்கு விவசாயம் பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படும்.
பாதிக்கப்பட்டால் அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
ம் அயலைய விரைச்சி நெல்லை வட்டி போட்டு நோய் உடம்புக்கு நோய் வரும்.
நம்ம மனசுக்கு வருத்தம் இருக்கும் என்ன?
சரியோ? இதனால வருத்தம் இல்லாத பயலே இல்லை.
ஓ, அப்படி என்ன?
ஆ
இப்போ நீங்கள் உங்களுக்கு வயல் இருக்குதோ?
ஓ ஓ ஆமாம், 6 ஏக்கர் கிடக்கு.
வயலும் செய்கிறீங்கள். ஆ ஆ
அதுக்கு பட்டி அடைச்சி நான் போன வருஷம், இந்த வருஷம் அடைக்கல.
ஆ
ஒவ்வொரு வருஷமும் அடைக்கக்கூடாது.
ஓ
இனி வார வருஷம் அடைப்பேன் எந்த வயலுக்கு.
ஆ
இப்போ இவர் ஐயா கேட்டா போல அப்போ ஐயாவுக்கு அடைச்சி கொடுக்குறேன்.
ஆ அப்படியா?
ஆ
உங்களோட அந்த வேலை நேரத்தில் மெனக்கட்டு நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள்.
ம்
சந்தோஷமா இருக்கும் உங்களை சந்திச்சது.
ம்
என்ன சொல்றது, நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்கள். இந்த விஷயங்களை இந்த வீடியோ பார்க்குறார்கள், கேட்டுக்கொள்ளினோம்.
ம்
இது வந்து எல்லாருக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும் என்று நான் சொல்றேன்.
ம்
சரி, நாங்கள் இப்போ புறப்பட போகிற நேரமாக எடுத்து நிச்சயமா திரும்ப நாங்கள் வருவோம்.
ஆ
கட்டாயம் இந்த பகுதிக்கு வருவோம். என்னன்னு சொன்னால் வந்து இந்த பூநகரி பகுதியில் வந்து குறிப்பாக இந்த ஆலங்கேணி பகுதியில் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் காலமே நிறைய இடத்த பார்த்த நாங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. விவசாயம் சம்பந்தமா இந்த மாதிரி கால்நடை வளர்ப்பு சம்பந்தம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ
நாங்கள் தொடர்ச்சியாக புறம் வருவோம். வரைக்கும் உங்களை சந்திக்கிறோம். நீங்கள் உங்களோட இந்த பட்டியை இன்னும் இன்னும் பெருக்கணும்.
ஓம் ஓம்.
இன்னும் ஒரு 3 மாதம் 6 மாதம் கழிச்சு நாங்கள் வந்திருக்க பார்ப்போம்.
ஆ
இன்னும் இதாக நீங்கள் பெருக்கி முன்னுக்கு வரணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்தி கொள்கிறோம். நன்றி என்ன ஐயா.
நன்றி.
வணக்கம் ஐயாக்கு என்ன பேர்?
வணக்கம். சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம். என்ன உங்களோட இந்த ஆலங்கணின்னு சொல்கிற கிராமத்தை நாங்கள் வந்து இப்போ அன்றைக்கு இதுக்குள்ள சுற்றி வந்து பார்த்த நாங்கள் இப்போ கூடுதலாக வந்து நாங்கள் இப்போ இந்த நேரத்தில் விவசாயத்தை இங்கே பார்க்க முடியலை.
ஓ ஆமாம்.
இந்த ஆடு மாடு தான் பார்த்து கொண்டு வரோம்.
ஆ
அப்போ இந்த பட்டி நீங்கள் இப்போ என்ன உங்களோட வயலானோ?
ஓ நம்மளோட
உங்களோட வயல் என்ன? இப்போ நாங்கள் வந்து அன்னாட காய்ச்சி நாங்கள் ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுங்க, உங்களோட அனுபவத்தில் சொல்கிறீங்க.
ஆமாம்.
இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த அண்ணா போல பல பேர் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு இந்த ஆடு மாடு வளர்த்து முன்னுக்கு வரணும்.
ஓ ஓ கன பேர் இருக்கணும் இப்படி மாடுகள் ரெண்டு அது கன பேர் செய்யணும். அப்படியே அந்த எல்லாரும் செய்ய இல்லை, சில கன பேர் பட்டி மாடு வச்சிருக்கணும். இனி இப்போ வீட்டில் மட்டும் 5-6 மாடு இல்லாதவனும் இல்லை. இப்போ வீட்டில் ஒரு பால் மாடு அப்படி வச்சிருக்கணும்.
சாதாரண தங்கட தேவைக்குன்னு வீட்டில் இருக்கு எல்லாட்டையுமே என்ன?
ஓ தங்களை தங்களை பேர் வச்சு எல்லாம் பால் மாடு வச்சிருக்கணும். அப்படி அது நடக்குது.
இந்த வீதியா நாங்கள் வெளில வரும்பொழுதே பார்த்த நாங்கள் இரண்டு பக்கத்துல பார்த்தா ஃபுல்லா எல்லா இடத்தையும் மாடெல்லாம் நிற்கிறேன்.
மாடு மாடு மாடு
அப்படி எல்லாருமே மாடு வளர்க்கணும் என்ன. ஆனா வந்து அப்ப உண்மையாக வந்து சொல்ல போனா நீங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். உங்களோட அனுபவத்துல நீங்க சொல்லணும். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் பல பேர் வந்து வேலை இல்லைன்னு சொல்லி வேலை போகாமல் போதை கடுமையாகி வந்து நாடு சீரழியுது. இந்த நேரத்துல உங்களை போல ஆட்கள், இந்த அண்ணா மாதிரியான ஆட்கள் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு இப்படி உழைச்சு கொண்டு வரையணும்.
ஆமாம்.
இதை பற்றி நீங்க என்ன கருத்து சொல்றீர்கள்?
என்ன இப்போ எல்லாரும் அந்த முன்னோரணம் கொண்ட ஆசை இருக்குது. ஆனால் சில சில பேர் அந்த மதுவான இதுகளால் கொஞ்சம் இரண்டு போகுதான். அது எல்லாரும் இல்லை, சில சில பேர் அந்த அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளைகள் அப்படி ஒரு நடைமுறைகள் குப்போல பிள்ளையாயும் இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
பல பேர் வேலை இல்லைன்னு சொல்லினோம்.
ஓ
அவர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இப்படி ஆடு மாடு வளர்க்குற விஷயங்கள் இறங்கி அதை பெருக்கி இந்த அண்ணா செஞ்ச மாதிரி 10 மாடை வேண்டி 100 மாடாக்கி பெருக்கி வந்தால் ஒரு முன்னேற்றம் தானே.
ஓ முன்னேற்றம்.
அதை வந்து இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் செய்யாமல் இருக்கணும். அதை என்ன மாதிரி நீங்க பாக்குறீங்க?
அது அவங்க ஒரு புள்ளிகளால் ஒவ்வொன்றும் நடந்துட்டு எல்லாரும் அதை எல்லாரும் ஒரே மாதிரி அந்த ஊக்கமும் செயல்பாடும் இருந்தால் எல்லாம் திறமையாக தான் பெறும்.
அப்படி என்ன?
ஓ அதுதான் பிரச்சனை. சில சில பேர் எல்லாம் அந்த ஊக்கம் எடுக்கிறே இல்லை.
அப்படியா?
ஊக்கம் எடுக்காமல் அப்படி போய்க்கிட்டு.
உண்மையா வந்த ஐயா இந்த அண்ணா நாங்கள் சந்திச்சு காய்ச்சினாங்க, சந்தோஷமா இருக்குது.
ஓ ஆமாம்.
இந்த பகுதியில் நாங்கள் வந்து இதுக்கு முதல் வந்து வெளில அங்கேயும் ஒரு ஐயா சந்திச்சு காய்ச்சினாங்க. அந்த ஐயா வந்து நல்ல வயது வந்த ஐயா, நிறைய மாடுகளை வளர்த்து கொண்டு வரார்.
ஆ ஆ
பொதுவாக சொல்ல போனால் இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா டைமும் அதிகமாக மாடுகள் நிற்குது என்ன நிற்குது.
மாடு நிற்கி எல்லார்கிட்டும் நிற்கும் மாடு மாடு.
மற்ற வந்து ஒரு இயற்கையோட எல்லாம் ஒன்றிணைஞ்சு சேர்ந்து வாழ்ற ஒரு நல்ல ஒரு அழகிய இடமா இருக்கும் இடம்.
ஆமாம்
இப்போ உங்களிடத்த வந்து பார்க்க எங்கே பார்த்தாலும் வயல்வெளிகள் மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு நிற்குது, பார்க்க நல்ல அழகாக இருக்குது, நல்ல ஒரு இது.
மாடு. ஆமாம்.
ஆனாலும் வந்து உங்களுக்கு அந்த அண்ணா சொன்ன மாதிரி மேய்ச்சல் தரைன்னு சொல்ற வந்து ஒரு
அது மேய்ச்சல் தரை ஒன்று இல்லை. அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை.
என்ன
ஒரு மேய்ச்சலுக்கு ஒரு இடம் ஒதுக்கி தரலாம் தரலாம்னு சொன்னவே, ஆனால் இன்னும் ஒதுக்கப்படவும் இல்லை, அந்த இது வரவும் இல்லை.
இப்போ அதுக்குரிய இடங்கள் வந்து எங்கால இருக்கு? எங்க இருக்கு?
காட்டு தேசத்தில் இருக்கு, ஒரு பக்கத்துக்கு தான் இங்கே ஊர்மனைக்கு வச்சிருக்கல தான், காட்டு பக்கத்தில் இருக்கு இடங்கள்.
இருக்குது. இருக்கு. ஓ ஓ
அது ஒதுக்கி தரலாம் தரலாம் ஆனால் என்ன ஓ ஓ அங்கேயே கொண்டே வச்சிருக்கலாம், பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு அரசாங்கம் ஒதுக்கி தந்தால் நீங்கள் அங்கே கொண்டே மேய்ச்சிடலாம் என்ன
அதுக்கண்டு ஒரு ஒதுக்கு தரும்.
ஏன்னு சொன்னா. சரி ஐயா, சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
ஆமாம்
இந்த பட்டியை பார்த்த நாங்கள், அந்த அண்ணாடையும் காய்ச்ச நாங்கள், உங்களையும் காய்ச்சிருக்கிறோம்.
ஆமாம்.
உங்களோட கிராமமே நல்ல செழிப்பா இருக்குது, பார்க்க அழகா இருக்குது.
ஓ சரி.
இந்த கோடை காலம் இந்த நேரத்துல எப்படி இருக்குன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் மழை காலங்களை வந்தால் என்ன நல்ல அழகா இருக்கும், என்ன அழகா இருக்கு.
என்ன அழகா இருக்கும். பயிர் தை வார என்றால் என்ன அழகா இருக்கும்.
கட்டாயம் நான் வருவேன், கட்டாயம் வருவேன். என்ன சொன்னால் அந்த ஐயா இப்போ நாங்கள் இந்த இதை பார்த்த மாதிரி அந்த நேரங்கள்லையும் கட்டாயம் வருவோம். வந்து உங்களோட கிராமத்தை நாங்கள் கட்டாயம் பார்த்து கட்டாயம் வீடியோ எடுத்து போடுவோம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் பார்க்க ஆசைப்படுவீங்க.
ஆமாம், ஆசைப்படுவேன்.
அழகான கிராமம், அதை விட இயற்கையோடு சேர்ந்து இருக்கிற ஒரு கிராமம் இயற்கை.
இது இயற்கை தானே, இயற்கையிலே வளர்க்குற சாமான் தானே.
அதான் இப்போ நிறைய பேர் வந்து இன்றைய காலகட்டத்தில் இந்த இயற்கையான விஷயங்களை துளைச்சு போட்டினோம். அப்போ அவைகளுக்கெல்லாம் இதை பார்க்க ஒரு விருப்பமாக இருக்கும்.
விலைக்கு போட்டு.
நிச்சயமாக நாங்களும் வந்து கட்டாயம் திரும்பவும் வருவோம்.
ஆமாம்
தையோ மாசியோ ஒரு காலத்தை கட்டாயம் வருவோம். அப்போ திரும்பவும் உங்களை சந்திப்போம். சரி, வேறு நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள்.
ஆமாம்.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
பார்த்துருப்பீங்கள் இந்த அண்ணாவுடைய கதை, அந்த ஐயாவுடைய கதையை. இந்த வீடியோவில் அந்த அண்ணா சொன்ன விஷயம் நீங்கள் முக்கியமாக பார்த்துருப்பீங்கள். உண்மையிலேயே அந்த அண்ணா வந்து ஒரு சிறந்த உழைப்பாளி என்றால் நான் சொல்லி ஆவேன். ஏனென்று சொன்னால் 10 மாடு, தனக்கு 16 வயசு இருக்கும் பொழுது 10 மாடோட ஆரம்பித்த அந்த பட்டி இப்போ வேறங்கோ அண்ணாக்கு 50 வயசாம் 100 மாடுகளாக பெருக்கி இருக்கிறார். இது வந்து சிறந்த ஒரு உழைப்பாளி என்று சொல்லி அண்ணா, அந்த அண்ணா வந்து சிறந்த ஒரு உழைப்பாளி, அதுக்குரிய ஆதாரம் என்று சொல்லலாம். இது போல பலரும் இன்றைய காலகட்டத்தில் முன்னுக்கு வரும்னு நினைச்சா வரலாம். ஒரு மாடை வேண்டி 10 மாடாக்குறது, 10 மாடை வேண்டி 100 மாடாக்குறதுன்னு சொல்லி வந்து தங்களோட தொழிலை முன்னேற்றி முன்னுக்கு வரலாம். இது வந்து ஒரு உதாரணம் என்று நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பார்த்த நீங்கள் உங்களோட கருத்தை கட்டாயம் பதிவு செய்யுங்கோ. எனக்கு இந்த வீடியோ எடுக்கும் பொழுது, இந்த அண்ணா சந்திக்கும் பொழுது உண்மையிலே வந்து பெருமையாக இருந்தது. ஒரு 10 மாடை வச்சு 100 மாடை ஆக்கி முன்னுக்கு வந்த அண்ணா, அவற்றை அந்த உழைப்பை நாங்கள் பாராட்டி ஆகணும். இந்த ஆலங்கேணி என்று சொல்ற கிராமம் நல்ல ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்க முடியாது. இனி வரும் காலங்களிலையும் நிறைய விடயங்களை நாங்கள் வீடியோ அவங்களுக்கு பதிவு செய்வோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியை முறுக்க அடிச்சு போட்டு எப்பவுமே இணைஞ்சிருங்க உறவுல. சரி உறவுல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பற்றிய கருத்தை கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடுபடுறேன் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.